Hi friends, welcome to Made with Love. இன்றைக்கி ரொம்பவே டேஸ்ட்டான channa masala recipe தாங்க பார்க்க போகிறோம். இந்த கிரேவி கிட்ஸுக்கெலாம் ரொம்பவே ஃபேவரேட் தாங்க. poori சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு நான் ஒரு 250 கிராம் கொண்டக்கடலையை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்துக்கிறேங்க. ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் நம்மளுக்கு ஊறினா நல்லா வெந்துடும். இப்போ நம்ம கொண்டக்கடலை வேக வச்சு எடுத்துக்கணும். கொண்டக்கடலை மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம குக்கரில் ஒரு 7 விசில் விட்டு வச்சுக்கலாங்க. வெள்ளை கொண்டக்கடலை நம்மளுக்கு சீக்கிரமாகவே வெந்துடும், நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி பூவாக வெந்துடணும். அப்போ தான் கிரேவிக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இதில் ஒரு சின்ன கப்புக்கு எடுத்து வச்சுக்கலாம், இது ஃபைனலாக சேர்க்குறதுக்காக. இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நம்ம அரைக்க போகிறோம், அதனால் ரொம்ப பொடியாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ 4 துண்டு இஞ்சி, ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினோடனே ஒரு 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்து வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கணும், அதுக்காக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம மசால் பொடியெலாம் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூனுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறமா 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் மட்டும் கரம் மசாலா பொடி. இது எல்லாத்தையுமே நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வதக்கிக்கிறேங்க. நம்மளுக்கு மசாலா அடியில் பிடிக்க ஆரம்பிக்கும், அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அந்த மசால் பொடியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கின உடனே நம்ம ஆற வச்சு எடுத்துக்கணும். ஆறின உடனே மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. மிக்சியில் போட்டு பேஸ்ட் மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம திரும்ப கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடான உடனே ஒரு பிரியாணி இலை, 4 கிராம்பு சேர்த்துருக்கேன், ஒரு ஏலக்காய், அப்புறம் ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்து நல்லா எண்ணெயில் பொரிய விட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் சேர்த்து எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு கிரேவி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த மிக்சி கழுவுன தண்ணியும் சேர்த்து ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் channa masala பவுடர் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிட்டு இருக்கும்போது நம்ம வேக வச்ச கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாம். அப்புறமா நம்ம கொஞ்சமாக ஒரு கப்பில் எடுத்து வச்சோம்ல, அதையுமே நம்ம மிக்சி ஜாரில் அடித்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கிரேவி நல்லா திக்காக டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா மசாலாவோடு நல்லா இறங்கணும். அந்த கொண்டக்கடலையில் மசாலா எல்லாமே இறங்கணுங்க. அதனால் நல்லா சிம்மிலே வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு கொதித்த உடனே இப்படி எண்ணெய் பிரிஞ்ச உடனே ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான், சூப்பரான channa masala ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Made with Love சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.